கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மத்தேயு ஆறாம் அதிகாரத்தின் தியானத்திற்காக உங்களை அன்புடன் அழைக்கிறேன். இயேசு கிறிஸ்துவானவரின் போதனைகளிலே நீங்கள் கவனித்து பார்க்கும்போது இது தவறு, இது சரி என்று நமக்கு பாதை காட்டுகிற நல்ல ஆசானாக, வழிகாட்டியாக இருக்கிறார். ஆதலால் அவருடைய அடிச்சுவடுகளை நாம் பின்பற்ற வேண்டும் என்று பல முறை என்னை பின்பற்றுங்கள் என்று இயேசு கிறிஸ்துவானவர் அழைப்பதும், அவருடைய அருமையான சீஷர்கள் தமது நிருபங்களிலே கிறிஸ்துவை பின்பற்றுங்கள் என்று நமக்கு அறிவுரை சொல்லுவதும் எழுதப்பட்டிருக்கிறது. ஆதலால் பிரியமானவர்களே, நாம் கிறிஸ்துவை போல மாறுவதற்காக கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்களாய் இருக்க வேண்டும். அநேக வேளைகளிலே வேதத்தை நான் படித்து வேதத்திலே முதன்மையாயிருப்பேன், பாடல் பாடி பாடல் பாடலிலே முதன்மையாயிருப்பேன், ஊழியம் செய்து ஊழியத்திலே முதன்மையாயிருப்பேன், பிற ஊழியர்களின் செய்தியை கேட்டு நான் அவருடைய ஃபாலோயர் என்றெல்லாம் நமக்கென்று ஒரு குருவையையும் வழிகாட்டியையும் நாம் உருவாக்கி கொள்கிறோம். இது தவறு. கிறிஸ்துவைத்தான் நாம் முன்மாதிரியாக வைத்திருக்க வேண்டும், கிறிஸ்துவைத்தான் நாம் பின்பற்ற வேண்டும் என்பதில் மிக தெளிவாக இருக்க வேண்டும். கிறிஸ்துவை பின்பற்றுவதற்காகத்தான் இவைகளையெல்லாம் நாம் செய்கிறோமே ஒழிய இவைகளை செய்வதற்காக நாம் கிறிஸ்துவை பற்றி பிடித்துக் கொள்ளவில்லை. இந்த தெளிவு அநேக கிறிஸ்தவர்களுக்கு இருப்பது இல்லை. நான் எதை செய்தாலும் எனது உள்நோக்கம் கிறிஸ்துவை மையப்படுத்தியதா இருக்க வேண்டும் என்பதிலே கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். அதைத்தான் இந்த மூன்று அதிகாரங்களும் விளக்கப்படுத்துகின்றன. ஐந்தாம் அதிகாரத்திலே ஒரு நல்ல கிறிஸ்தவனுக்கு இருக்க வேண்டிய மனநிலையை குறித்து உணர்த்துகிறது. அந்த மனநிலை செயல்பாடாக விளங்க வேண்டும் என்பதை நாம் அடுத்தடுத்த காரியங்களிலே பார்த்து கொண்டு வருகிறோம். ஆறாம் அதிகாரம் விசேஷமாக ரிலீஜியஸ் ஆக்ட், சமய தழுவுதல் சார்ந்த காரியங்களிலே செய்ய வேண்டிய நேர்த்தியான விதங்கள் சில சொல்லப்பட்டிருக்கிறது. அவைகளிலே முக்கியமானது தான தர்மம், ஜெபம், உபவாசம், பொக்கிஷம், நம்பிக்கை போன்ற ஐந்து பிரிவுகளிலே நமது சமயம் சார்ந்த, மதம் சார்ந்த நிகழ்வுகள் தேவனை பின்பற்றியதுகளாய் இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஐந்தையும் நாம் செய்யும் போது நாம் தேவனை உள்மனதிலே கொண்டவர்களாய் இருக்க வேண்டும். தேவன் அதை பார்க்க வேண்டும், உன் தேவன் அதை பார்க்க வேண்டும் என்று திரும்ப திரும்ப வேதம் வலியுறுத்துகிறது. நாம் நீதியான காரியங்களை செய்வதன் உள்நோக்கம் என்ன என்று நம்மை சிந்திக்க வைக்கிறது. செய்யாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு என்று ஆரம்பித்து, அப்படி மீறி செய்தால் பரலோகத்திலிருந்து உனக்கு உன் பிதாவிடத்தின் மூலமாக பலனில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நமது செயல்களுக்கெல்லாம் பிரதிபலனை தருகிறவர் அவர் என்பதை வேதம் ஒவ்வொரு வேத பகுதியும் நமக்கு சொல்லுகிறது. அவனவன் செய்கைக்குத்தக்க பலன் அவனவனுக்கு அளிக்கப்படும் என்று பல விதங்களிலே ஒவ்வொரு வேதாகம புத்தகங்களிலும் வாசிக்கிறோம். ஆதலால் நாம் செய்யும் செயலின் உள்நோக்கம் இன்னதென்று உணர்ந்து நாம் செய்ய வேண்டும். நாம் தர்மம் செய்யும் போது, காணிக்கை கொடுக்கும் போது, பிறருக்கு உதவும் போது, எந்த ஒரு விதமான கொடுத்தலா இருந்தாலும் கொடுப்பது தேவனுடைய நாமத்திற்கென்றே கொடுக்கப்பட வேண்டும். நாங்க ஆலயத்துக்கு கொடுத்தோம், ஊழியத்துக்கு கொடுத்தோம், ஊழியருக்கு கொடுத்தோம், ஏழைகளுக்கு கொடுத்தோம், ம்ஹும் தேவனுக்கு கொடுக்கிறேன், தேவன் சொன்னதினால் கொடுக்கிறேன், தேவன் எனக்கு பிரதிபலன் தருவார் என்பதினாலே கொடுக்கிறேன், பரலோக கணக்கிலே இருக்கும்படியாக கொடுக்கிறேன். அது நேரமாயிருக்கலாம், பணமாயிருக்கலாம், தாளந்தாயிருக்கலாம், உயிராய் கூட இருக்கலாம், உழைப்பாய் இருக்கலாம். எதை கொடுத்தாலும் பிதாவுக்கென்றே நாம் கொடுக்க வேண்டும். நீங்கள் ஜெபம் பண்ணும்போது மாயக்காரரை போல் இருக்க வேண்டாம் என்று டு not என்று ஆரம்பிக்கிறது. இதை செய்யாதே என்று ஆரம்பிக்கிறது. நிதர்சனமான உண்மைக்கும் மாய்மாலத்திற்கும் இடையே இருக்கக்கூடிய வேறுபாட்டை தேவன் நமக்கு இங்கே கற்றுக் கொடுக்கிறார். Actual versus magic. Magic எப்பவுமே திருட்டுத்தனமா பிறரை ஏமாற்றி தான் செய்யப்படுகிறது. மாய்மாலமா வாழ்றவங்க பிறரை நம்ப மாட்டார்கள், நம்பிக்கையற்றவர்களாய் மரித்து போவார்கள். ஆதலால் மாய்மாலம் செய்து நம்மால் வாழ முடியாது என்பதை தேவன் உணர்த்துகிறார். நாம் ஜெபிப்பது பிதாவாகிய தேவனிடத்தில் தானே ஒழிய மனிதர்களுக்காக அல்ல. நமது வாழ்க்கையிலே தர்மமும் ஜெபமும் உபவாசமும் நமது நம்பிக்கையும் நமது பொக்கிஷ சேமிப்பும் தேவனை மையப்படுத்தியே இருக்க வேண்டும். நாம் தேவனை மையப்படுத்தும் போது அந்தரங்கத்தில் ஜெபிப்போம். ஏனெனில் நான் ஜெபிப்பது ஆவியிலே, ஆவியா இருக்கிற என் தேவனிடத்திலே. வீண் வார்த்தைகளை பயன்படுத்தினால் அறிவு ஞானம் இல்லாதவர்கள் என்று அர்த்தமாம். அஞ்ஞானிகளைப் போல வீண் வார்த்தைகளை அளப்பாதேயுங்கள். ஒருவேளை உங்களை சுற்றி இருப்பவர்கள் அப்படி செய்யலாம், அதை பார்த்து அவர்களைப் போல நீங்கள் செய்யாதிருங்கள். இந்த பூமியிலே நாம் ஒவ்வொருவரும் பிறப்பதற்கு முன்பாகவே நாம் வாழ்வதற்கான சகல சாத்தியக்கூறுகளையும் தேவன் படைத்துதான் பிறப்ப செய்திருக்கிறார். இனி எனது தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார். அந்தந்த காலத்திலே கொடுப்பதற்கு வல்லமை உள்ளவருமாய் இருக்கிறார். ஆனால் நமது விருப்பத்தை தேவனிடத்திலிருந்து தெரியப்படுத்தி தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்வதற்கு காத்திருக்க வேண்டுமே ஒழிய மனிதரிடத்திலே மாய்மாலம் பண்ணி பெற்றுக்கொள்வதற்கு யோசிக்க கூடாது. ஆதலால் ஜெபிப்பதற்கு அவர் கற்றுக் கொடுக்கிறார். பிதாவிடத்திலே ஜெபிக்க கற்றுக் கொடுக்கிறார். இந்த பிதாவானவர் யார் என்று வேதம் ரொம்ப அழகாக வர்ணிக்கிறது. சில பெயர்களை மாத்திரம் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். பரலோக பிதா, அப்பா பிதா, நித்திய பிதா, உண்மையுள்ள பிதா, நீதியின் பிதா, உன்னதமான பிதா, சர்வ வல்லமையுள்ள பிதா, சமாதான பிதா, இரக்கங்களின் பிதா, அன்புள்ள பிதா, ஆறுதலின் தேவன், மகிமையுள்ள பிதா, ஆவிகளின் பிதாவாய் இருக்கிறவர், ஜோதிகளின் பிதாவாய் இருக்கிறவர். ஆமென். நமக்கு எல்லாவற்றுக்கும் எல்லாமாய் இருக்கிற பிதாவை நோக்கி நாம் ஜெபிக்க வேண்டும். நான் எனது பிதா, நான் எனது சக மனிதர்கள், நான் எனது தேவனுடைய ராஜ்யம் என்ற நோக்கோடு நம்முடைய ஜெபங்கள் இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, பதிமூன்றாம் வசனத்தை நாம் அடிக்கடி சொல்லி ஜெபிக்க வேண்டும். எங்களை என்னை சோதனைக்குட் பிரவேசிக்க பண்ணாமல் தீமை நின்று ரட்சித்துக் கொள்ளும் என்று நாம் அடிக்கடி ஜெபிக்க வேண்டும். இதற்குள்ளாக பிறர் நமக்கு இழைவிக்கிற இன்னல்கள், நாம் பிறருக்கு மன்னிக்கும் மன்னிப்பு, பிசாசானவன் கொண்டு வருகிற சோதனை, சகலத்துக்கும் தேவன்தான் நமக்கு பாதுகாப்பு என்பதை நாம் அடிக்கடி அறிக்கையிட வேண்டும். உபவாசம். இந்த உபவாசத்திலும் தேவன் காணும்படியாக உபவாசிக்க வேண்டும் என்று மிக தெளிவாக தேவன் நமக்கு சுட்டி காட்டுகிறார். மனிதர் கண்களுக்கு முன்பாக இவைகளை நாம் செய்யும் போது அவர்கள் பார்த்து விடுகிறார்கள். அதனால் அதனுடைய பலன் கிடைத்து விட்டது. அவர்கள் பார்க்க வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன், அவர்கள் பார்க்க வேண்டும் என்று நான் கொடுக்கிறேன், அவர்கள் பார்க்க வேண்டும் என்று நான் உபவாசிக்கிறேன், அது நடந்து விட்டது, அதனால எனக்கு பலன் இருக்காது. ஆனா பிதாவின் கண்களுக்கு முன்பாக செய்யும் போது அது பரலோகத்திலிருந்த பலனை இறங்கி தரும். ஆதலால் பரலோகத்துக்கென்று கொடு, பரலோகத்துக்கென்று ஜெபி, பரலோகத்துக்கென்று உபவாசி, பரலோகத்திலென்று பொக்கிஷம் சேர்த்துவை, பரலோக தேவன் மேலே நம்பிக்கையாயிரு என்று இந்த பகுதி நமக்கு கற்றுத்தருகிறது. பத்தொன்பதாம் வசனம் அநேகருக்கு பிடிப்பதில்லை. பூமியிலே உங்களுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வைக்க வேண்டாம். ஒரே வரியில ரொம்ப கிளியரா சொல்லிட்டு, ஏன்னா இந்த பூமியில நம்ம எவ்வளவு பொருள் சேர்த்து வைத்திருந்தாலும் பூமியில விட்டுட்டு போயிடுவோம். அது இயற்கை ஒரு இயக்க விதி வைத்திருக்கிறது. நம்ம எவ்வளவு சவதரித்து வைத்தாலும் ஒரு காலகட்டத்தில் அதை தண்ணியினாலேயோ நெருப்பினாலோ பூகம்பத்தினாலேயோ அழித்து அதை திரும்ப பூமியோட தன்னோட நிலைமைக்கு அதை எடுத்துக்கிடும். இதை நீங்கள் ஒரு ஆயிரம் வருடம் ஒரு பூமியை குறித்த ஆராய்ச்சி நீங்கள் செய்து பார்ப்பீங்கன்னா, ஒரு இடத்தை குறித்த ஆராய்ச்சி செய்து பார்ப்பீங்கன்னா இந்த உண்மை உங்களுக்கு விளங்கும். எந்த சாம்ராஜ்யம் நிலை நிற்பதில்லை. பலவிதமான அழிவுக்கு உட்படுத்து ரா கடவுள் மீண்டும் மீண்டும் he recreate this world, he recreate this earth. அதனால பூமியில நிலையா நம்ம எதையுமே சேர்த்து வைக்க முடியாது. இன்னைக்கு கூட நீங்க உட்காந்து ஒரு பேப்பர் எடுத்து அஞ்சு தலைமுறையா நீங்க இருக்கீங்களா, அந்த சொத்தெல்லாம் உங்களுக்கு வந்திருக்கான்னு பாருங்க, கிடைக்கவே கிடையாது. அவனவன் உழைப்புல எல்லாருமே சொத்து சேர்க்கிறோம், சம்பாதிக்கிறோம், ஆனா விட்டுட்டும் போயிடுவோம், என்ன ஆகுதுன்னு தெரியாது. இதையெல்லாம் சாலமோன் ஆராய்ச்சி செய்து எழுதி வைத்திருக்கிறான். நமது கண்கள் திறக்கப்பட வேண்டும். இந்த பூமியும் அதனுடைய நிறைவும் கர்த்தருடையது. நமக்கு எப்ப வேணுமோ அது நம்ம இடத்துல வந்து சேரும். ஆதலால் நித்திய பொக்கிஷத்தை சேர்த்து வையுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நித்திய பொக்கிஷத்தை எப்படி சேர்க்க வேண்டும்? நமது நேரம், தாளந்து, எண்ணம், சிந்தை, மனம், இப்படி கண்ணுக்கு தெரியாத நமக்குள்ளாக வைக்கப்பட்டிருக்கிற பொக்கிஷங்களை பரலோகத்திற்குரிய பொக்கிஷங்களாய் சேர்க்க வேண்டும். பொக்கிஷம் என்பது விலை மதிப்பற்ற ஒரு பொருள், பெற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பொருள். எந்த ஒரு பொருளை நாம் விதை விலை மதிப்பற்றதாக அல்லது மதிப்பற்றதாக மிக்கதாக பொக்கிஷமாக நினைக்கிறோமோ அங்கே நமது இருதயம் இருக்கும். அது நண்பர்களாக இருக்கலாம், விருப்பமானவர்களாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், அல்லது சொத்தா இருக்கலாம். அதை பார்ப்பதற்கென்றே நாம் காலங்களையும் நேரங்களையும் செலவழிப்போம். இப்படி தெளிவுபட வேண்டிய கண்ணானது, உன் அகக்கண்ணானது இருளாயிருந்தால் அவ்விருள் எவ்வளவு அதிகமாய் இருக்கும். எங்கே ஒரு இடத்துல இருள் இருக்கிறதோ நீங்கள் அந்த இருளுக்குள்ளாக இருக்க இருக்க இருளின் தன்மை அதிகமாகும். உங்களால் அநேக நேரம் இருளிலே இருக்க முடியாது. ஒரு வெளிச்சத்தை ஏற்ற மனம் தோன்றும். ஒரு மொபைல் லைட்டையோ அல்லது ஒரு மெழுகுவர்த்தியவோ நாம் கொளுத்தினால்தான் நமக்கு மன நிறைவு உண்டாகும். அந்த ஒளி பிதாவிடத்தில் சேருவதுதான். அவரே உன் எஜமான். உலக பொருளை உனக்கு எஜமான ஆக்கினால் தேவனுக்கும் உனக்கும் பங்கு இல்லை. தேவனை நீ உனக்கு எஜமானனாய் ஆக்கினால் தேவனுடைய பரலோக வாழ்வுக்கும் உலக வாழ்வுக்கும் நமக்கு பங்குண்டு. இவை அனைத்தையும் பரலோகத்திலிருந்து இறங்கி வந்த தேவன், மூலோகத்தையும் பாதாளத்தையும் அறிந்த தேவனாகிய இயேசு கிறிஸ்து மனித சாயலிலே நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். சேர்த்து வைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டாரே அப்படின்னு நினைச்சு நாளைக்கு நான் அப்ப என்ன பண்ணுவேன் அப்படின்னு கவலைப்படாத அப்படின்னு அழகான அடுத்த ஒரு போதனையை இயேசு கிறிஸ்துவானவர் பேசுகிறதாக மத்தேயு எழுதுகிறார். மத்தேயு இதை தனது வாழ்க்கையிலே மிகவும் உணர்ந்திருக்க வேண்டும். ஆதலால் அவர் இவைகளையெல்லாம் வரிசைப்படுத்தி எழுதுகிறார். அழகான வரிசைகள். சேர்த்து வைக்க கூடாது என்றால் ஏழு வருஷம் யோசேப்பு எகிப்திலே தானியங்களை சேர்த்து வைத்தானே, அவன் பிறர் பொது நல நன்மைக்காய் சேர்த்து வைத்தான். மூன்று வருடத்துக்கு ஒரு முறை இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களிடத்துல இருக்கக்கூடிய சகலவிதமான பொருட்களையும் எடுத்து வெளியே வைக்க வேண்டும், பிறருக்காக பகிர்ந்து கொடுக்க வேண்டும், ஏழைகளுக்கும் லேவியனுக்கும் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. செல்வ செழிப்பாக இருப்பது தேவ ஆசீர்வாதம், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. தனக்கு மட்டுமே என்று சொல்லி வைத்துக் கொள்வதுதான் தவறு. தேவையுள்ளவர்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். தனக்கு நிகரான பொக்கிஷ வைப்பாளிகளோடு பகிர்ந்து கொள்ளும் போது அது தேவனுக்கு செய்வது அல்ல. ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்ற வேதம் சொல்லுகிறது. தன்னிலும் கீழானவர்களுக்கு உதவி செய்ய நமது கரங்களை தாராளமாய் திறக்க வேண்டும். அது நமது அளவின்படி அளக்க வேண்டுமே ஒழிய அவர்களுடைய அளவின்படி அளக்கக்கூடாது. அவர்களுக்கு இது போதும் என்று சொல்லக்கூடாது. நான் இவ்வளவாய் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன், ஆதலால் கொடுக்கிறேன் என்று கொடுக்க வேண்டும். ஏன் உன்னால் கொடுக்க முடியவில்லை? நாளைய தினத்தை குறித்து நீ கவலைப்படுவதினாலே உன்னால் கொடுக்க முடியவில்லை. நாளைய தினத்தை குறித்த பயம் இருக்கிறது உனக்கு. என் மேல் உனக்கு நம்பிக்கை இல்லை. ஏழைக்கு நீ கொடுக்கும் போது கர்த்தர் உனக்கு திரும்பி தருவார் என்ற எண்ணம் உனக்கு இல்லை. அதை அவர் அமுக்கி குலுக்கி மடியிலே சரிந்து விழும்படிக்கு போடுவார் என்ற எண்ணம் உனக்கு இல்லை. உடைக்காக நீ கவலைப்படாதே, உணவுக்காக நீ கவலைப்படாதே. நான் கர்த்தர், சகலத்தையும் படைத்தேன். இன்னைக்கு ஒரு நாள்ல அழிஞ்சு போற பூவுக்கு கூட இவ்வளவு அழகா நான் செஞ்சிருக்கிறேனே, உன்னை நான் கவனிக்க மாட்டேனா? மழைக்காலம், வெயில் காலம், பஞ்சக்காலம், வறட்சி காலம் என்ற எல்லா காலங்களிலும், விவசாயம் இல்லாத காலங்களிலும் புறாக்களை பட்சிகளை போஷிக்கிறவர் நான். உன்னை சுற்றி எந்த காலங்களா இருந்தாலும் உன்னை போஷிப்பவர் நான் என்பதை நீ நம்பு. முதலாவது நீ என்னையே தேடு, என்னுடைய ராஜ்யத்தையே தேடு, அதை கட்டும்படி நீதியை நாடு. இதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். இதெல்லாம் உனக்கு என்ன தேவையோ அதிகமாய் கொடுப்பேன், ஒன்றும் உனக்கு குறைவுபடாது. முப்பத்தி நாலாம் வசனத்திலே நான் வாசிக்கும் போது, நாளைய தினத்துக்காக கவலைப்படாதே, நாளைய தினம் தன்னுடையவைகளுக்காக கவலைப்படும், அந்தந்த நாளுக்கு அதினதின் பாடு போதும். இது எதை குறிக்கிறது என்றால், God alone has control over tomorrow. கர்த்தர் ஒருவரே நாளைய தினத்தை குறித்த பொறுப்பிலே இருக்கிறார். So let leave all these things to him, the worries about even the evil that might bring. எல்லாவற்றையும் பிசாசானவன் கொண்டு வருவதற்கு திட்டமாக வைத்திருக்கிற சோதனையாய் இருந்தாலும் கர்த்தருடைய கரத்திலே விட்டு விடுவோம். இது எதை குறிக்கிறது என்றால், it's reassurance that today's grace is sufficient for today. இன்றைய நாளுக்கு தேவன் கொடுத்திருக்கிற கிருபை இன்றைய நாளுக்கு போதும் என்பதை குறிக்கிறது. There will be new grace available to meet tomorrow's challenges. நாளைய தினத்தை குறித்து.